இது வந்து ஒரு சுடிதாருக்கு வந்து நெக் மாடல் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பிளைன் டாப்பு. அதனுடைய பாட்டம் வந்து உங்களுக்கு கலம்கரி மெட்டீரியல். ஷாலும் பாட்டமும் ஒரே கலராக இருக்கும். டாப் மட்டும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குது. இப்படி பிளெயினாக இருக்க டாப்பில் வந்து நம்ம எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணால் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம அதில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இதுவே வந்து நான் உங்களுக்கு ஒரு டெய்லர்ஸ்க்கு சொல்லி நம்ம அவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன கேன்வாஸ் என்ன பண்ணும், அந்த கிளாத்தை என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இதை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஆனால் ஒர்க் வந்து ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். அதே மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்லா ஒரு கிராண்ட் லுக்காக தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பிளெயின் அந்த டிசைன் பார்க்கும்போதே தெரியும். பிளெயின் மெட்டீரியலில் உங்களுக்கு அங்கங்கே அந்த லூப் வந்து செட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கம்பல்சரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த வீடியோஸ் இந்த இதை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக நீங்கள் வெட்டுற நெக் ஷேப்பு தான். அதாவது ஒரு 1.5 இன்ச்சு அல்லது ஒரு 2 இன்ச்சு திக்னஸுக்கு நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப்பு வந்து நெக்கு கட் பண்ணிக்கோங்க. பேக்குக்கு எப்பவும் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து பேக் நெக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு உங்களுக்கு அந்த அகலம் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த கேன்வாஸை வந்து கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இந்த நெக்கு வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பு வேணுமோ, அதாவது இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு யூ ஷேப் மாதிரி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு யூ ஷேப் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் அது போட் நெக் மாதிரி வைடாக ஒரு ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஷேப்பில் அந்த நெக்குடைய அவுட்லைனை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணாலுமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் மெத்தேடு ஒன்று தான். அதனால் அந்த நம்ம எப்படி வேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அகலமாக வேணும்னா அகலமாக வச்சுக்கலாம், அகலம் குறைவாக வேணும் அப்படின்னா குறைவாக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பேக் சைடும் அப்படியே கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே வந்து நீங்கள் இதே நெக் ஷேப் வந்து பேக் சைட்லேயும் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நம்ம சுடிதாருக்கு ஃப்ரண்ட் நெக் மட்டும்தான் நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பேக்கில் பண்ணினீங்கனாலும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம ஷால் போட்டு கவர் பண்ணிக்கிறோம். ஆனால் பேக் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஓப்பனாக தெரியும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பேட்ச் ஒர்க்கெல்லாம் பேக் சைடும் பண்ணி ஏதாவது ஒரு பேட்ச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் நெக் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கு கீழே நம்ம வந்து ஒரு லாங்காக ஒரு ஒரு 5-6 இன்ச்சு அளவுக்கு எக்ஸஸாக வந்து ஒரு கேன்வாஸை வச்சு நம்ம அதே 1.5 இன்ச்சு திக்னஸ்க்கு லைட்டாக பெண்ட் பண்ணி அந்த லீஃப் ஷேப்பில் கொண்டு வந்து ஸ்ட்ரைட் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு 2 பீஸு, அதாவது ரைட் லெஃப்ட் வைக்கிற மாதிரி 2 பீஸ் கட் பண்ணுறோம். இது ஏன் இந்த மேலே இருக்க கேன்வாஸை வச்சே நான் அதை கட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு அப்படியே கீழே கண்டினியூஸாக வரணும். ஏன்னா பிட்டு பிட்டாக இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த ஷேப் வந்து அப்படியே அந்த மேலேருந்து வர ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே அந்த கண்டினியூட்டி வந்து மிஸ் ஆகாமல் வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மேலே இருக்க அந்த ரவுண்ட் ஷேப்பை வச்சு அதை நான் கட் பண்ணுறேன். அதே மாதிரி திக்னஸ் வந்து அந்த 1.5 இன்ச்சு திக்னஸ் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக அந்த நெக்கை அட்டாச் பண்ணுற அளவுக்கு நமக்கு அந்த பீஸ் இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். மேக்ஸிமம் நீங்கள் கேன்வாஸில் கட் பண்ணும்போது ரைட் லெஃப்ட் மாறாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஃபோல்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அது மாறாது. தனித்தனியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த உள்பக்கமாக பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டும் ஒரே சைடு, ஒன்றா ராங் சைடாக இருக்கணும் அல்லது ரைட் சைடு. அதாவது அந்த பசை இருக்கிற பக்கமாக இருந்தால் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும். பசை இல்லாத பக்கமாக இருந்தாலும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரைட் லெஃப்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நெக்குனுடைய உள்ளே வர அளவுக்கு நான் வந்து அந்த லென்த்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த 3 பீஸுமே தனித்தனியாக தான் நமக்கு இருக்குது. நெக் பீஸ் வந்து ஒரே ரவுண்டு, கீழே வர்றது ரெண்டுமே செப்பரேட்டாக தனித்தனி பீஸு. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவும் போல் நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. பேக் நெக்கும் அதே மாதிரி அயன் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து இதுக்கு வந்து நீங்கள் அதே சேம் வந்து டாப் கிளாத்லேயே தான் அயன் பண்ணுறோம். அதே மாதிரி லூப்பு வந்து எவ்வளோ நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது ஒரு 2-3 லென்த்துக்கு வந்து நீங்கள் அதை அடித்து திருப்பி அயன் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நான் வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் ரெடி பண்ணுறோம், அதை பார்த்துக்கோங்க. எப்பவும் போல் சைடு 1/2 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. எல்லா இதுக்குமே நம்ம சைடில் 1/2 இன்ச்சு விட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து உங்களுக்கு 1/2 இன்ச்சு கட் பண்ணி வச்சா உங்களுக்கு அது டிஸ்டர்பாக இருக்குது. ஏன்னா அது எக்ஸஸாக இன்னொரு பீஸ் கொடுத்து உள்ளே ஃபோல்டு பண்ணணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகும். அதனால் நீங்கள் அந்த ஃபோல்டிங் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கேன்வாஸை ஒட்டியே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம பைப்பிங் வச்சு கவர் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோடைய ஷேப் வந்து உள்பக்கமாக வரைஞ்சிக்கோங்க. அது ஏன் வரைகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த லூப்பு வச்சு செட் பண்ணும்போது அந்த இடம் வந்து உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியணும். ஏன்னா இதை நான் இப்போ வந்து கட் பண்ணிட்டா உங்களுக்கு நெக்கு வைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அந்த அகலமெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த நெக்களுடைய லைன் மட்டும் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா, அதாவது கேன்வாஸோட இதை வந்து மேல் பக்கம் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல வச்சு அந்த லூப்பு வச்சு வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரே அளவு கேப்பு, அந்த வளைவு வர்ற இடம் மட்டும் கொஞ்சம் கீழ்ப்பக்கம் லைட்டாக அகலம் வரும், மேல் பக்கம் அதே அளவு தான் வரும், கீழ்ப்பக்கம் மட்டும் கொஞ்சம் அகலம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒன் சைடு மட்டும்தான் நான் ஃபோல்டிங் வச்சுருக்கேன். மீதி பக்கம் எல்லாமே எக்ஸஸாக இருக்க கிளாத்தை ஃபுல்லாக நான் வெட்டிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக ரவுண்ட் பண்ணி அந்த இதில் வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் தையல் போடுறது வந்து உங்களுக்கு அந்த கேன்வாஸை ஒட்டி வெளிப்பக்கம் தான் தையல் போடுறேன். ஏன்னா அந்த இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்லேயே லைனாக வச்சு நம்ம ஒரே டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம தையல் போட்டுட்டோம். இப்போ பார்த்தா நெக்கு சுற்றி நமக்கு அந்த டிசைன் வந்து நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு அதை அப்படியே அந்த ஸ்ட்ரைட்னஸ் கரெக்ட் பண்ணி கண்டினியூ பண்ணி நீங்கள் அந்த கேன்வாஸை ஒட்டி எண்டில் தையல் போடுங்க. அப்புறமா எக்ஸஸாக எல்லாமே கட் பண்ணிடுங்க. கேன்வாஸை ஒட்டி வெளியில் இருக்க எக்ஸஸாக, உள்ளே நான் வெட்டல, வெளியில் இருக்க எக்ஸஸாக எல்லாத்தையுமே கட் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரெண்டு இதுலேயுமே அதே சேம் மெத்தடு தான். அந்த நெக்குக்கு உள்ளே போகிற பகுதியை விட்டுருங்க. ஏன்னா அதில் அது வந்து நம்ம அந்த லூப் வைக்க தேவையில்லை. விசிபிளாக கண்ணுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி அந்த அளவுக்கு வந்து இந்த பீஸை வச்சு நீங்கள் ரெண்டு பக்கமும் தையல் போட்டுக்கோங்க. இப்போ இதில் என்ன ஒரு இதுன்னா உங்களுக்கு அந்த டாப் கலருமே நம்ம அயன் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே ஒரே கிளாத் அப்படிங்கும்போது உங்களுக்கு டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது அந்த ப்ளூ கலர் மட்டும்தான் தெரியும். அந்த ப்ளூ கலர் மட்டும்தான் அட்டாச் பண்ணியிருக்க மாதிரி தெரியும். நம்ம அந்த பிங்க் வந்து உங்களுக்கு வந்து மேல் பக்கம் அவ்வளோ இதாக தெரியாது. அதனாலேயே இந்த டிசைன் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக ஹார்டாக இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ கரெக்டாக அந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துடுறோம். இப்போ இதில் வந்து நம்ம வெளிப்பக்கமாக ஒரு பைப்பிங் வச்சு அதை கவர் பண்ணிக்கலாம். அந்த பிசுரெல்லாம் ரொம்ப பட்டையாக தேவையில்லை, ஒரு 1 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா உள்பக்கம் நமக்கு ஃபோல்டிங் வராது. கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு தையல் போட்டு உள்ளே திருப்பி ஒரு தையல் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து கவர் ஆகிக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பைப்பிங் மாதிரி அதை வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது கீழ்ப்பக்கம் மட்டும், அதாவது நம்ம எண்டில் வர இடம் மட்டும்தான் மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். மற்ற இடம் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. உங்களுக்கு பைப்பிங் எந்த மெத்தடில் வச்சா பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல த்ரெட் பைப்பிங் வைக்கணும் அப்படின்னா அதே மாதிரி இதில் த்ரெட் வச்சு ரெடி பண்ணி மேல் பக்கம் தையல் வச்சு உள்ளே திருப்பி விட்டுட்டிங்கன்னா அந்த கார்னரில் உங்களுக்கு த்ரெட்டு மட்டும் தெரியும். உங்களுக்கு த்ரெட் பைப்பிங் வந்து ப்ளூவில் வச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த த்ரெட் பைப்பிங் வந்து நீங்கள் வைக்கலாம். பிங்க்லேயே நீங்கள் த்ரெட் பைப்பிங் வேணுனாலும் பிங்க் கலரே கூட வச்சுக்கலாம். அந்த ஃபினிஷிங் வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களால் எவ்வளோ பொறுமையாக அதை பண்ண முடியுமோ அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது பைப்பிங் வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா சிங்கிள் கிளாத்து தான். கரெக்டாக அந்த கேன்வாஸை ஒட்டி துணியை இழுத்து உள்ளே விட்டு நீங்கள் மேலே அப்படியே தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து அயன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு அளவுக்கு நல்லா அது சீட்டிங் ஆகிக்கும். இப்போ உள்பக்கம் நான் எதுவுமே பண்ணலை, வெளிப்பக்கம் மட்டும்தான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து அந்த கேன்வாஸை ஒட்டி அந்த இதெல்லாம் வச்சு தையல் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இதை நம்ம உள்பக்கமாக வச்சு மேல் பக்கம் திருப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி எக்ஸஸாக இருக்க அந்த பீஸுக்குமே சைடில் ரெண்டு பக்கமும் நாம் சேம் மெத்தடில் பைப்பிங் வச்சு கவர் பண்ணிக்கலாம். அந்த பிசுரெல்லாம் அப்போ தான் நமக்கு உள்ளே போகும். இந்த ரெண்டு இதில் வைக்கும்போது மட்டும் ஓரளவுக்கு இதில் எத்தனை பீஸ் வச்சுருக்கீங்களோ அதே அளவுக்கு பீஸ் இதுலேயும் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஈவனாக பார்க்கும்போது அதில் ரொம்ப சின்ன சின்ன மைனூட் மிஸ்டேக் எல்லாம் வரும். அது ஒன்றும் ரொம்ப இதாக பார்க்கும்போது தெரியாது. இதில் 8 பீஸ் வச்சுருந்தோம்னா ஆப்போசிட்லேயே அதே 8 பீஸ் வர்ற அளவுக்கு நீங்கள் அதை மார்க் பண்ணி அதில் வந்து நீங்கள் அந்த பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம போடுற தையல் மேட்சிங் த்ரெட்டு இதுதான் வந்து நமக்கு இதில் வந்து ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு காட்டும். அதனால் நீங்கள் தையல் போடுறதும் ஈவனாக போடுங்க, த்ரெட்டு மேட்சிங் த்ரெட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. எப்போவுமே மேட்சிங் த்ரெட்டு நம்ம வந்து போட்டு தைக்கும்போது மெட்டீரியலை விட ஒரு டோன் கம்மியாக இருந்தால் கூட நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது ஃபினிஷிங் நீட்டாக தெரியும். ஆனால் மெட்டீரியலை விட ஒரு லைட்டாக ஒரு டோன் அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த தையல் தனியாக தெரியும். அதனால் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி லைட் கலர் டார்க் கலர் வந்து கொஞ்சம் சூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா தையல் போட்டதுக்கப்புறம் தான் வித்தியாசம் தெரியும். நீங்கள் த்ரெட்டு வச்சு பார்க்கும்போது வித்தியாசம் தெரியாது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியலை வந்து ஒவ்வொரு கிளாத்துக்கு வந்து சேம் கலர் கிடைக்காது. அப்படி வரும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான நூலை வந்து லைட்டாக ஒரு கிளாத்தில் தைச்சு பார்த்தீங்கன்னா தான் அதில் வித்தியாசம் தெரியும். அதனால் விசிபிளாக தெரிகிற ஸ்டிச்சுக்கெல்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் மேட்சிங் த்ரெட்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணியிருக்க ரெண்டு லூப்பையுமே அதுக்கான பொசிஷனில் ரெண்டாக மடித்து அதில் கரெக்டாக அந்த இடத்துல எந்த இடத்துல நமக்கு அது சீட்டிங் ஆகணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம அதை தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா உள்பக்கம் லைனிங் இருக்கிற பக்கம் வச்சு மேல் பக்கம் திருப்பிக்கலாம். இதில் சென்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சென்டர் மாறிடுச்சு அப்படின்னா அந்த ஷேப் ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் அந்த சென்டர் வந்து கரெக்டாக அந்த சென்டரில் வரும்போது அந்த லைனும் இதுக்கு ரெண்டு பக்கம் இருக்க டிஸ்டன்ஸும் ஈவனாக வர்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பின் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெக்கு மட்டும்தான் அடித்து திருப்ப போகிறோம். உள்ளே வந்து எக்ஸஸாக இருக்க அந்த லூப்பெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் அதை வந்து மடங்காத மாதிரி கரெக்டாக அந்த கேன்வாஸை ஒட்டி எப்பவும் நம்ம நெக்கு எப்படி ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி அடித்து உள்ளே கால் இன்ச்சை விட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே வர சிசர் கட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மேல் பக்கமாக நம்ம திருப்பிக்கலாம். நெக்கோட அகலம் வந்து நமக்கு 2.75னா கரெக்டாக அந்த 2.75 வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா சிசர் கட் போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த லைன் வந்து நம்ம உள்ளே டைட் பண்ணி உள்ளே மடிக்கணும். அப்படியே வச்சு நீங்கள் அயன் பண்ணிங்கனாலும் நீட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இருக்க லைனிங் வந்து மேல் பக்கம் தெரியக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துல பைப்பிங் வச்சா நீட்டாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பைப்பிங் வச்சுக்கலாம். படிமான தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த தையல் வந்து மேல் பக்கம் கீழே இருக்க கிளாத் வந்து மேல் பக்கம் வராது. படிமான தையல் அப்படின்னாவே நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த பிசுறு, அந்த லைனிங் கிளாத்து, அந்த இது எல்லாத்தையுமே அதாவது நம்ம ஃபோல்டு பண்ணுறதுக்கு டிஸ்டர்பாக இல்லாத மாதிரி ஈஸியாக அதை மடிப்பு அந்த நமக்கு தர மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து அந்த தையலெல்லாம் ஒரு பக்கமாக சேர்த்தி வச்சு இந்த பக்கம் நகர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிறக்காக நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு போடுற தையல் தான் படிமான தையல். அதனால் அது எந்த இடத்துல போட்டாலும் நம்ம லைனிங்கில் தான் போடணும். அந்த லைனிங்கில் இருக்க பிசுறு எல்லாமே லைனிங் பக்கம் நம்ம தள்ளி விட்டுறணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நெக்லோடைய ஷேப் வந்து மேல் பக்கம் திருப்பிட்டோம். இப்போ இதை அப்படியே வச்சு அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு தைக்கிறதுக்கு நல்லா சீட்டிங்காக வந்து அப்படியே எந்த இடத்துல நம்ம தையல் போடணுமோ அந்த இடத்துல அப்படியே ப்ரெஸ் ஆகி நமக்கு செட் ஆகிக்கும். அதே மாதிரி செஸ்ட் ரவுண்டில் சென்ட்ரு வரணும், வேஸ்ட் ரவுண்டில் சென்ட்ரு வரணும். அதெல்லாமே கரெக்டாக அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பின் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த லூப்பு மாதிரி இருக்கிறத நீங்கள் ஒன்றா சேர்த்து வச்சு பீடு வச்சிங்கன்னா பார்க்குறக்கு இன்னும் அழகாக இருக்கும். இது காட்டன் மெட்டீரியல் அப்படிங்கிறனால நான் அந்த டெக்கரேட்டிவ் வந்து இதில் பண்ணலை. ஏன்னா காட்டன் அப்படின்னா காட்டனுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சிந்தட்டிக் இல்லை சில்க் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பீட்ஸு மற்றபடி எம்ப்ராய்டரி ஒர்க் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். இது காட்டன் மெட்டீரியல் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி வேர் பண்ணால் தான் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஹை லுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்டரில் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி இதை பதிச்சாச்சு. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பிங்க் வந்து உங்களுக்கு தெரியாது, அந்த ப்ளூ மட்டும்தான் தெரியும். இன்னமுமே வந்து அந்த மெட்டீரியல் நீங்கள் இந்த லூப் தைக்கும்போது அந்த ஒயிட்டெல்லாம் வராத மாதிரி ஒரே ஈவனாக ப்ளூ மட்டும் தெரிகிற மாதிரியா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இதில் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக தெரியறனால கொஞ்சம் அது நெக்கில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளூவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வைக்கிற அந்த ஹேங்கிங்க்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த கலர் வேரியேஷன் தெரியும். அதனால் நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கிற மெட்டீரியல் வந்து அந்த லூப் எல்லாம் ஒரே மாதிரி வர்ற மாதிரியே நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டம் ஷாலுக்கு மேட்சிங்காக நம்ம டாப்லையும் இந்த ஒர்க் பண்ணிட்டோம். இதை நீங்கள் வேர் பண்ணும்போது பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஹை லுக்கும் நமக்கு தெரியும். நார்மலாக நிறைய பேச்சஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you viewers. இவங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா ரவுண்ட் ஜாயிண்ட் கேட்குறாங்க. அதாவது நம்ம போடுறது ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட்டு, இவங்க கேட்குறது பழைய மெத்தட் படி வேணும் அப்படிங்கிறாங்க. பழைய மெத்தட் படி வேணும் அப்படின்னா அது வந்து ரவுண்ட் ஜாயிண்ட்டு. ஆனால் பர்ஃபெக்டான ஒரு ஸ்டிச்சிங் மெத்தேடு ப்ளவுஸுக்கு அப்படின்னா ரவுண்ட் ஜாயிண்ட்டு தான் கரெக்டு. ஏன்னா அது வந்து உங்களுக்கு உடம்போடைய ஒரு சிலருக்கு செஸ்ட்டு பெருசாக இருக்கும், ஆம்ஹோல் வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் போடும்போது ஒன்றுக்கு ஒன்று செட் ஆகாமல் இழுத்துட்டு வரும், இல்லாட்டினா லூஸ் வரும், சுருக்கம் வரும், இந்த கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதுவே ரவுண்ட் ஜாயிண்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. ஏன்னா ரெண்டும் தனித்தனி போர்ஷனாக உங்களுக்கு பிரிஞ்சிரும். ஸ்லீவுக்கு உள்ள அந்த மிஸ்டேக்ஸை வந்து அந்த ரவுண்ட் ஜாயிண்ட் போடும்போது அது ஸ்லீவ் மேனேஜ் பண்ணிக்கும்.
அதே மாதிரி செஸ்ட்டில் வர கம்ப்ளைண்ட் வந்து ரவுண்ட் ஜாயிண்ட் போடும்போது செஸ்ட்டுக்கிட்ட கீழே இருக்க போர்ஷன் வந்து அது மேனேஜ் பண்ணிக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் போட்டோம் அப்படின்னா மேலேருந்து கீழே வரைக்கும் இழுத்துட்டு வரும். அந்த ப்ராப்ளம் எல்லாம் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஜாயிண்ட் போட்டால் வராது. அது வந்து ஒரு நல்ல மெத்தடு தான். நல்ல ஒரு கரெக்டான ஒரு ஃபிட்டிங்க்கு வேணும் அப்படின்னா அது வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. ஆனால் ஒரு சிலர் இல்லை, மேக்சிமம் எல்லாருக்குமே வந்து உடம்புல வந்து டிஃப்ரென்ஸ் வருது. அதாவது ஒன்றா அடிக்கடி உடம்பு ஏறுது இறங்குது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது சைடு பிரித்து விடுறது, டக் பிடிக்கிறது, இந்த மாதிரியான ஆல்ட்ரேஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் ஜாயிண்டில் பண்ணுற மாதிரி ஈஸியாக ரவுண்ட் ஜாயிண்டில் பண்ண முடியாது. ஸ்லீவுக்கு நம்ம போடுறது வந்து ரெண்டு மெத்தடு, ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் ஒன்று, ரவுண்ட் ஜாயிண்ட் ஒன்று. ரவுண்ட் ஜாயிண்ட் வந்து பர்ஃபெக்டான ஃபிட்டிங்கு, பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங் மெத்தட் அதுதான். ஆனால் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ரெயிட் தான். ஏன்னா அப்பப்போ பிரித்து விட்டுக்கிறது, தையல் போட்டுக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் தான் உங்களுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அது பிள்ளைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் உடம்பு பெருசாகும்போது டக்குன்னு ஒரு தையலை பிரித்து விட்டுட்டு போடணும் அப்படின்னா, இல்லை இன்னொருத்தருடைய blouse இன்னொருத்தர் போடுறது அப்படின்னாலும் அந்த தையலை வந்து பிரித்து விட்டுட்டு உடனே போட்டுக்குவாங்க. ரவுண்ட் ஜாயின் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இது சாத்தியமே இல்லை. அது மறுபடியும் எல்லாம் பிரித்து சைடெல்லாம் பிரித்து மறுபடியும் அந்த ரவுண்ட் ஆல்ட்ரு பண்ணி மறுபடியும் உள்ளே வச்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். அதனால் மேக்சிமம் வந்து ரவுண்ட் ஜாயிண்ட் யாருமே இப்போ போடுறதே கிடையாது. ஆனால் ஒரு சிலருக்கு ஆம்ஹோல் சின்னதாக இருந்து செஸ்ட் பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய அந்த இழுத்துட்டு வர்ற அந்த ஷோல்டர்கிட்ட வர்ற அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரவுண்ட் ஜாயிண்ட் தான் போடணும். ரவுண்ட் ஜாயிண்ட் போடுறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்லீவை தனியாக ரெடி பண்ணிவிட்டு அதில் 3 தையல் நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது கரெக்டான ஆம்ஹோல் ரவுண்டு உங்களுக்கு வேணும். ஏன்னா ஆம்ஹோல் ரவுண்டு மறுபடியும் நீங்கள் லூஸ் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் பிரிச்சுட்டு போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் பர்ஃபெக்டாக ஒரு blouse அளவு blouse இருக்குது அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க கரெக்டாக அந்த ஆளை திருப்பி, அதாவது ராங் சைடு திருப்பி ஷோல்டர் அந்த மேல் பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் நாச்சு வரைக்கும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்து நீடில் மார்க் போட்டு கை சுற்றளவு பார்த்து 3 தையல் போட்டு ஸ்லீவை தனியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாடியில் ஆம்ஹோல் ஷோல்டர் வந்து தையல் போட்டிருப்போம், கீழே வந்து அந்த ஸ்லீவுக்கு அளவு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி அது எந்த இடம் வருதோ அந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம வந்து சைடில் 3 தையல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பிசுறு வந்து ஷோல்டர் வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுதோ அந்த பாயிண்டில் வச்சு கீழே வரைக்கும் நம்ம ரவுண்ட் பண்ணி கொண்டு வரணும். ரவுண்ட் பண்ணி கொண்டு வரும்போது அந்த எக்ஸ்ட்ராவாக 3 தையல் விட்டுருக்கறக்காக அந்த 1.5 இன்ச்சு பீஸை வந்து நம்ம கீழ் பக்கமாக மடித்து ஃப்ரண்ட்டு பெரிய டாட் எப்படி பிடிக்கிறோமோ அந்த மாதிரி அதை மடித்து தையல் போட்டுக்கணும். அதையும் இழுத்து வச்சு தையல் போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் செஸ்ட்டாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் எந்த பக்கம் வச்சு தையல் போடுறீங்களோ அது இழுத்த மாதிரி போயிடும். அதனால் அதை வந்து எந்த ஒரு தையலோடையும் ஜாயின் பண்ணாமல் சும்மா கிராஸாக மடித்து ஒரு தையல் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணி 2 தையல் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.